தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு பதிவு என்னுடைய பெயர் வந்து ஜாபர் சாதிக் நான் ஒரு சமூக ஆர்வலர் இப்ப நம்ம எங்க நிக்கிறோம்னா தாராபுரத்துல புதிய சாலையில் இருக்கக்கூடிய ஆற்று கீழ் நிற்கிறோம் இந்த பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா மதுரை திண்டுக்கல் லொட்டச்சத்துறை போகக்கூடிய பகுதி இந்த பகுதியில போகக்கூடிய தெரியாத நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆற்று கீழே இங்க இருக்கக்கூடிய இடத்த பார்த்து குளிக்கலாம்னு சொல்லி வந்துடுறாங்க சொல்லி வந்து இது வந்து ஆழமான பகுதி இங்க இருந்து புதைக்குழி இருக்கு இங்க நிறைய பேர் செத்துட்டு இருக்காங்க அது சரியா வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு பேர் வந்து இங்க சிக்கி செத்துறாங்க அதனால வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் இந்த பகுதியில் போறக்கூடியவங்களாகட்டும் தாராவை சேர்ந்தவங்களாகட்டும் இந்த இடத்துல வந்து குளிக்கிறத வந்து தவிர்த்துக்குங்க ஏன்னா வந்து இந்த கிட்டத்தட்ட இந்த பால உருவான நாட்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் அறுபது பேருக்கு மேல வந்து இறந்ததா வந்து தகவல் சொல்றாங்க நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இறந்தவங்க வந்து நம்ம தூக்கிட்டு போயிருக்கோம் ஏன் நம்ம இதுக்கு பதிவு செய்யறோம்னா இந்த உளுந்து செத்தவங்களுடைய வழி வேதனை கண்ணீர் நம்ம கண் கூட பார்த்துருக்கோம் ஏன்னா வரக்கூடிய நாட்களையாவது இந்த விபத்துகளை தவிர்க்கணு தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்கிறோம் தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த பகுதியை சேர்ந்த மக்களாக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தாராவு புதிய பைப்பாசாலைகள் இந்த பாலத்து கீழே இங்கே வந்து குளிக்கிறத வந்து தவிர்த்துக்குங்க இதை குளிச்சு இருக்கிற மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தாதீங்க வரக்கூடிய நாட்களை இந்த இடத்த வந்து குளிக்கிறதை தவிர்த்துக்குங்க தமிழக முதல்வர் வந்து கவனத்துக்கு வந்து கொண்டு செல்றோம் வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு உயிர் பலியும் நடக்காம இந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியை அமைச்சுச் தரணும் இல்லையா வேலைகள் அமைச்சு இந்த பகுதியில யாரும் வந்து குளிக்காத அளவுக்கு தடை தரணும்னு சொல்லி நம்ம தாராள மக்கள் சார்பா சமூக அலுவலர் சார்பா கேட்டுக்கோ நன்றி